ஒரு கிறிஸ்ப் அண்ட் ஜூஸியான ஃபிஷ் ஃப்ரையும் அதே சமயத்துல வீடே கம கமக்கிற ஒரு அட்டகாசமான மீன் குழம்பு எப்படி பண்றதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் மேரினேஷனுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, ரெண்டு லெமனோட ஜூஸை சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு எல்லா மீனையும் இதுல பரட்டி விட்டு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு விட்டுருங்க. ரெண்டாவது மேரினேஷனுக்கு ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சிருக்க மீனெல்லாம் இதுலையும் எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி மறுபடியும் ஒரு முப்பது நிமிஷத்துக்கு விட்டுருங்க. இப்போ ஒரு பேன்ல எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் எல்லா மீனையும் மீடியம் ஃப்ளேம்லேயே அஞ்சு நிமிஷம் ஒரு ஒரு பக்கமும் வச்சு ஃப்ரை பண்ணிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை தூவி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வெளியில இருக்கிற மாதிரியும் உள்ள நல்லா சாஃப்டா இருக்கிற மாதிரியான ஒரு fish fry ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு கடாயில கொஞ்சம் எண்ணெய், கருவேப்பிலை, ஒரு இன்ச் கட் பண்ண இஞ்சி, பத்து பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அரை மூடி துருவின தேங்காவை லைட்டா வதக்குனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமா தண்ணியை ஊற்றி நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு உரல்ல எட்டு சின்ன வெங்காயத்தை இடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு பண்றதுக்கு ஒரு கடாயில கொஞ்சம் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய், இடிச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்து லைட்டா வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதும் நம்ம ஃபர்ஸ்ட் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்து அந்த மசாலால தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அடுத்து உப்பு சேர்த்து தட்டு போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சதும் ஒரு உள்ளங்கையில அடங்குற அளவுக்கு தாராளமான புளியை எடுத்து கரைச்சி புளி தண்ணியை ஊற்றி மறுபடியும் கொதிக்க விட்டு எல்லா மீனையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. அடடடா, என்ன ஒரு மனம், என்ன ஒரு சுவை! இந்த மாதிரி மீன் குழம்பு பண்ணீங்கன்னா அப்புறம் எப்பயுமே இந்த மாதிரிதான் நீங்க மீன் குழம்பு பண்ணுவீங்களே. அதுலயும் பாருங்க, இந்த மீன் குழம்பு இன்னைக்கு பண்ணி அடுத்த நாள் சாப்பிடுறப்ப இதோட டேஸ்ட் இருக்கே பா, சான்ஸே இல்லை, சும்மா வேற லெவல்ல இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போமா? பாய்.